நீலகிரி மாவட்டம் கேத்தி பாலாடா பகுதியில் உள்ள மழைநீர் கால்வாய் மற்றும் மழைநீர் ஓடைகளை கேத்தி பஞ்சாயத்து முறையாக தூர்வாரவில்லை என கூறும் அப்பகுதி மக்கள், தற்போது தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் கரிப்பாலம் கிராமம் செல்லும் சாலையின் நடுவே அமைந்துள்ள பாலத்திற்கு அடியில் மழைநீர் செல்ல வழியில்லாமல் சாலையில் ஆறு போல் ஓடுவதால் வாகனங்கள் செல்ல முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அங்குள்ள விவசாய நிலங்களையும் மழைநீர் சூழ்ந்துள்ளதாக கூறும் அப்பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து மழைநீர் ஓடையை தூர்வார கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஆ.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.